Welcome to Tamil treat. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி அப்டேட்டுகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
தளபதி விஜய்க்கு இருக்கும் ரசிகர்களையும் தாண்டி சினிமா பிரபலங்களும் விஜய்க்கு ரசிகர்களாக இருக்கிறார்கள். தளபதி தற்போது அட்லி இயக்கத்தில் தளபதி சிக்ஸ்டி த்ரீ என்ற பெயரிடாத படத்தில் கால்பந்து விளையாட்டு சம்பந்தமான கதையில் பிரம்மாண்டமான அரங்கத்தில் செட் அமைத்து படத்தை படமாக்கி வருகிறார்கள். இந்நிலையில் சமீப காலங்களில் கடைசியாக விஜய் நடித்த படங்களில் ஒரு சில வார்த்தைகள் காலத்திற்கு ஏற்றவாறு உலகளவில் Trendsetter இல் இடம் பிடித்து சாதனை படைத்துள்ளது. மக்கள் மத்தியிலும் மிகவும் பிரபலமாகியுள்ளது. உதாரணமாக தெறி படத்தில் தெறி பேபி, மெர்சல் படத்தில் பீஸ் ப்ரோ போன்ற சில வார்த்தைகள் ட்ரெண்டிங்கில் இடம் பிடித்தது. அப்படி ட்ரெண்டிங்கில் இடம் பிடித்துள்ள வார்த்தைகள் என்னவென்று பார்ப்போமா? அதாவது Nanban படத்தில் ஆல் is well, துப்பாக்கி படத்தில் I am waiting, தலைவா படத்தில் ப்ரோ, கத்தி படத்தில் I am waiting, தெறி படத்தில் தெறி பேபி, பைரவா படத்தில் டார்லிங், மெர்சல் படத்தில் பீஸ் ப்ரோ, சர்க்கார் படத்தில் நம்ம சர்க்கார். இந்த மாதிரியான வார்த்தைகள் உலகளவில் Trendsetter இல் இடம் பிடித்து சமூக வலைதளங்களிலும் சரி மக்கள் மத்தியிலும் விஜய் படங்களுக்கு தொடர்ச்சியாக வரவேற்பு கிடைத்ததுதான் மிகச்சிறப்பு. வேறு எந்த நடிகருக்கும் இந்த அதிர்ஷ்டம் அமையவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்கள், தளபதி படத்தின் வார்த்தைகள் உலகளவில் Trendsetter இல் இடம் பிடித்து சாதனை படைச்சதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.